TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்கிட்ட பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் படவா அப்படிங்கிற படம். இந்த படத்தை ஜே ஸ்டுடியோஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சார்பாக ஜான் பீட்டர் தயாரிச்சிருக்காரு. படத்தில் விமல், சூரி, ஸ்ரீதா, ராம், தேவதர்ஷினி, நமோ நாராயணன், வினோதினி, டிஎஸ்ஆர், சரவண சக்தி, ஷாம்ஸ் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தில் இயக்கம் KV Nanda, editor Vinod Khanna பண்ணியிருக்காரு. ஜான் பீட்டர் மியூசிக் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் 2018க்கு டிசம்பர் மாதம் துவக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிஞ்சு போய் பல்வேறு வழக்குகள், பல்வேறு கேஸுகள், நீதிமன்ற படிக்கட்டுகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். உண்மையாக ரொம்ப ஆச்சரியப்படுத்திய ஒரு படமும் கூட. ஏன்னா யாரும் நினைக்கல, திடீர்னு ஒரு விமலுடைய படம் ஒரு நல்ல கதை கருவோட நல்ல விஷயத்த சொல்லியிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இது முழுக்க முழுக்க காமெடி படமும் அல்ல, ஒரு சமூக நலன் சார்ந்த ஒரு நல்லதொரு திரைப்படம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. படத்துடைய கதைக்களம் முழுக்க முழுக்க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் விமலு சூரியும் நெருங்கிய நண்பர்கள், சின்ன பிள்ளையில நெருங்கிய நண்பர்கள். அவங்க எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் எப்படியாவது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிச்சு அப்படி ஏதோ பொழுத ஊருக்குள்ளே ஒரு பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சொந்த அக்கா தேவதர்ஷினி, தேவதர்ஷினியோட ஹஸ்பண்டு நமோ நாராயணா, அவங்க ரெண்டு பேரையுமே ஏமாற்றி இவர் ஊருக்குள்ளேயே சும்மா அலப்பறை பண்ணிக்கிட்டு திரியிறாங்க ரெண்டு பேரும். இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணுமே சொல்லி ஊருக்காரங்களும் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் அட்டூழியை தாங்க முடியாத லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அப்போதான் வேற வழி இல்லாமல் இவங்களுக்கு பேசாமல் ஊரை விட்டு வெளியேற்றுவோம், வெளியேற்றுறதுக்கு போக மாட்டாங்க, அதனால இவங்களுக்கு சிங்கப்பூர் மலேசியாவில் வேலை வாங்கி கொடுத்து அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி இவர் விமலுக்கு மட்டும் மலேசியா விசா எடுத்து அவருக்கு மலேசியாவில் ஒரு வேலை கிடச்சி நீ அங்கே போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. மலேசியா வந்த விமல் இங்கே வந்து நிறைய வேலைகள் பார்த்து நிறைய பணம் சம்பாதிச்சு ரெடியாக வச்சிருக்காரு. ஊருக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. எப்போ ஊருக்கு போகணும்னு பிளானிங்கில் இருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் அதே கம்பெனியில் ஆட்குறைப்பு பண்ணுறாங்க. ஆட்குறைப்பில் விமலும் சிக்கிறார். உங்களுக்கு வேலையில்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிறாரு. இதுக்குள்ள விமல் என்ன பண்ணுறாரு, கிடைக்கிற சம்பளத்தை எல்லாம் லாட்ரி சீட்டு வாங்கவே யூஸ் பண்ணுறாரு. அந்த பணத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சா ஊருக்கு போனால் உதவியாக இருக்குமேனு ஒரு நண்பர்கள் சொல்கிறாங்க. அதையெல்லாம் வாயிலே அதெல்லாம் கேட்கவே கேட்காம லாட்ரி சீட்டாக வாங்கி வாங்கி குவிச்சு காசை அழிச்சிட்டாப்புல. லாட்ரி சீட்டில் ஒரு பணமும் கிடைக்கல. சரி, இப்போ வேலையும் போயிடுச்சு, ஊருக்கு போய் தானே ஆகணும் அப்படிங்கிறனால ஊருக்கு போகலாமே திரும்பி போகிறார். அதுக்குள்ளே இவருடைய நண்பர் மலேசியாவிலேருந்து என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஊருக்கு ஃபோன் அடிச்சு, டேய் அவனுக்கு லாட்ரி சீட்டில் 10 கோடி ரூபா ஒரு பரிசு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க.
லாட்ரி சீட்டில் 10 கோடி ரூபா பரிசோட ஊருக்குள்ளே வர்றாரு விமல் அப்படின்னு சொல்லி ஊரில் ஊரே எல்லாரும் நம்புறாங்க. அவர் பலத்த பயங்கர வரவேற்பு, ரொம்ப மரியாதை. அவங்க அக்காவே ஓடி வந்து பயங்கர உபசாரம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க அக்கா பொண்ணு தர்றதுக்கு ரெடியாக இருக்கு. ஆனாலும் இவருக்கு அப்போ தான் விசாரிக்கிறார், என்ன நம்ம மேலே இவ்வளோ பாசமாக திடீர்னு காட்டுறாங்க அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாங்க, இது உனக்கு ஒரு 10 கோடி ரூபா பரிசு விழுந்ததா மலேசியாவிலேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னு. அவன் மலேசியாக்காரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், நான் தான் சொன்னேன், கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இருக்கு அனுபவிச்சுக்க அப்படின்றாங்க. இந்த நேரத்தில் அந்த உள்ளூரில் பஞ்சாயத்து தேர்தல் நடக்குது. பஞ்சாயத்து தேர்தலில் இவர் அண்ணா போஸ்ட்டாக விமலை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிடுறாங்க. அதே ஊரில் செங்கல் சூளை நடத்திக்கிட்டு இருக்காரு வில்லன் KGF Ram. அவர் வந்து அதிகமான மண்ணை வந்து சுரண்டி எடுக்கிறாரு. அந்த ஊர் கண்மாயை சுற்றி 4 பக்கமும் மண் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த மண்ணை சுரண்டி எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அவர் செங்கல் சூளையில் நடத்துறாரு. இதை வந்து தட்டி கேட்குறாரு விமல். இன்னொரு பக்கம் அந்த ஊரில் விவசாயம் பொய்த்து போச்சு அப்படின்றாங்க. என்னடா பொய்த்து போச்சுன்னு கேட்டால் கடைசியா அந்த ஊர் விவசாய மண் வந்து மலட்டு தன்மை ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் மிக அதிகமான தண்ணீரை கருவேல மரங்கள் ஈர்த்துருச்சு. அதனால உங்க ஊர்ல இருக்கிற எல்லா கருவேல மரத்தையும் நீங்க வெட்டினா தான் உங்க ஊர்ல விவசாயம் மறுபடியும் தழைக்கும் அப்படின்னு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல சொல்றாங்க. இதுக்கிடையில இவர் அதே ஊருக்கு வந்த வெட்டினரி டாக்டர் ஹீரோயினை விமல் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதுக்கு இடையில இவர் வந்து 10 கோடி ரூபா விழுந்தது பொய் அப்படி சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்சு வச்சு, சூரிக்கும் அந்த பொண்ணுக்கும். ஏன் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதை சுருக்கம். விமலுக்கு நிச்சயமா இது ஒரு நல்லதொரு திரைப்படம். அவர் நிச்சயமா நல்லதொரு திரைப்படம் தான். அவர் இதை இன்னும் கொஞ்சம் நல்ல பூஸ்ட் கொடுத்து இந்த படத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஏன்னா அந்த படத்தோட ஹீரோ அவர் தான். அவரே அவருடைய படத்தை கொண்டு வரலைன்னா எப்படி? இது நிச்சயமா அவர் கொண்டு வந்திருக்கணும். ஆனாலும் ரொம்ப சிறப்பான ஒரு திரைப்படமாக அந்த படம் வந்திருக்கு. முதல் பாதியில வந்து ஒரே மாதிரி போர் அடிக்கிற மாதிரி வசனம் பக்கம் பக்கமாக வசனம் பேசியிருக்காங்க விமலு சூரியம். அது பரவாயில்ல, பொறுத்து கொள்ளலாம். ஆனால் இரண்டாம் பாதியில் ஒரு படம் ஒரு நல்ல ஒரு கதை அம்சத்தோட நல்ல ஒரு திரைக்கதையோட அழகாக கொண்டு போய் கடைசியாக நச்சுன்னு முடிச்சிருக்காங்க. நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது முதல் இரண்டாம் பாதி மாதிரி முதல் பாதியை கொஞ்சம் யோசிச்சு அவர் செஞ்சிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். படத்தில் விமல் ஒரு எப்போதும் போல அவருக்கு என்ன வருமோ அதை மட்டும் அழகாக நடிச்சிருக்காரு. அதை விட எல்லா படத்தையும் விட இந்த படத்தில் ரொம்ப அழகாகவும் இருக்கார் விமல். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதோட ஹீரோயின் கொஞ்சம் நிறைய ஹீரோயின் புதுமுகம் தான். ஆனால் நிறைய காட்சிகள் இல்லை என்றாலும் கிடைச்ச இடத்துல கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் இவரை விட இன்னொரு வேற ஒரு ஹீரோயினை போட்டு படத்துக்கு ஒரு பூஸ்ட் பில்டப் கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது சொல்லுகிறோம். அப்புறம் சூரி அவரே தனிப்பட்ட ஹீரோ ஆனாலும் இந்த படம் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம்ங்கிறனால அந்த படத்துல சூரி அப்போதான் இதுதான் கடைசி அவர் இன்னொரு ஹீரோவுக்கு பக்கபலமாக வர்ற சைடு ஹீரோவை நடித்த படம் நினைக்கிறோம். இதுக்கு மேலே அவர் இது மாதிரி படங்கள் நண்பனாக, ஹீரோவுக்கு நண்பனாக நடிப்பார் அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனாலும் இந்த படத்துல சூரி கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க வச்சிருக்காரு, கொஞ்சம் புன்னகைக்க வச்சிருக்காரு. அவருடைய முகமும் கொஞ்சம் இந்த படத்தோட மார்க்கெட்டிங்க்கு பெரிதும் உதவி இருக்கு. அது வகையில் அவரையும் பாராட்டணும். அவரும் கிடைக்கிற இடத்துல எல்லாம் 100% கோல் அடிக்கிற தேவதர்ஷினி இந்த படத்துலையும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. வர்ற சீனெல்லாம் அவருடைய டைலாக்லாம் சூப்பர். அப்புறம் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருமே இங்கேருந்து போன துணை நடிகர்கள் ஏஜென்ட்டுகள் தான் பார்த்தாலே தெரியுது. ஆனாலும் அத்தனை பேருக்கு ஒரு சம அளவில் ஒரு வாய்ப்பு கொடுத்து எல்லாரையுமே நடிக்க வச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த உமாஸ்ரீ அப்படிங்கிறவங்களும் சிறப்பு. அப்புறம் சரவண சக்தி அவர் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. இந்த ராம் வந்து வில்லன் கேரக்டர், எப்போது வில்லன்கள் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் அந்த ராமன் நடிச்சிருக்காரு. அவர் சூப்பர் குட் சுப்பிரமணி ஒரு குணச்சித்திர இடத்துல நடிச்சிருக்காரு. மனுஷன் எப்பவுமே ரொம்ப சோகத்தை புளிவார். இந்த படத்துல ரொம்ப சோகத்தை புளிகிற மாதிரியான ஒரு சீன். உண்மை அவருடைய மரணம் நமக்கே ஒரு ஷாக் அடிக்குது. அந்த அளவுக்கு நியாயத்தை, அவருடைய மரணம் ஒரு நியாயத்தை நமக்கு உணர்த்துது. அப்புறம் பாடல்கள் இந்த படத்துல சிறப்போ சிறப்பு, பாடல்களை இசையும் சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்துல ஜான் பீட்டர் தயாரிப்பாளர் மியூசிக் போட்டிருக்காரு. பிரமாதமான இசை, பிரமாதமான பாடல்கள், உண்மையா பாராட்டணும். அப்புறம் இந்த படத்துல ரெண்டே ரெண்டு சீன் வந்திருக்காங்க. கலெக்டர்மா அப்படிங்கிற கேரக்டர்ல வினோதினி வைத்தியநாதன் சீமா அவங்களையும் பாராட்டணும். அந்த முதல் வந்து குறை தீர்ப்பு முகாம் நடத்துறாங்க ஊருக்குள்ள. அதில் வந்து உட்காந்துட்டு அவங்க பேசுறாங்க, என்னென்ன குறை இருக்கு சொல்லும்போது விமல சூரியன் எந்திரிச்சு டாஸ்மாக் கடைக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கு, ஊருக்கு நம்ம டாஸ்மாக் கடை வைக்க அப்படின்றப்ப அவங்க பேசுகிற டைலாக்லாம் ரொம்ப செம. வினோதினி மேடம் பேசுகிற டைலாக்ஸ் அவங்க பதிலுக்கு பதில் அவங்க பேசி ஆளை விடுற போதுங்களா சாமின்ட்டு எதிர்த்து போவாங்க. ரொம்பவும் இயல்பான ஒரு காட்சி அமைப்பாக இந்த படத்தில் இந்த காட்சிகள் இருக்கு. அதுக்காக வினோதினி மேடத்துக்கு வாழ்த்துக்கள். அவரோட படத்தில் மற்ற தொழில்நுட்பத்தில் டிஓபியும் ஒரு சிறப்பு தான். அந்த கடைசி முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப அழகான ஒரு டிஓபியை கொடுத்துருக்காங்க. படம் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு சின்ன பட்ஜெட் படத்தில் இப்படி ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. கருவேல மரங்கள் என்பது விவசாயத்திற்கு மிக மிக எதிர்ப்பு, மிக மிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப இப்போ ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. கருவேல மரங்களை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த படத்தை நம்ம அவசியம் பார்த்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்றோம். அதே மாதிரி விமலும் இது மாதிரியான ஒரு நல்ல படங்களை நடித்தாலும் இந்த படங்களில் பிரச்சனைகளை முன்னாடி நின்று இந்த பிரச்சனையை தீர்த்து தன்னுடைய படத்தை கொண்டு வர்றதுக்கு அவர் இன்னும் முனைப்பு காட்ட வேண்டும். இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய விளம்பரம் பூஸ்ட் கொடுத்துருந்தா நிச்சயமா அந்த படம் இன்னும் இதை விட அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கும், அதிகமாக பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றோம். மற்றபடி இந்த படம் நிச்சயமா நீங்க தேட்டரில் போய் ஜாலியாக பாருங்க. எந்த ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பார்க்கறதுக்கு நாங்கள் கேரண்டி. நன்றி, வணக்கம்.